அடகு நகையை மீட்டு இன்றைய மார்க்கெட் விலையில் விற்க V GOLD. தொடர்புக்கு 951461471 4.
அண்மை செய்தி, அதனையும் பார்க்கலாம். அண்மை செய்தி, ஆன்லைன் ரம்மியால் ஒட்டுமொத்த சமூகமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு வாதத்தை முன்வைத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கின் பின்னணி என்ன? தற்போது தமிழக அரசு சார்பில் ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்கு எதிராக என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம். அதாவது ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு ஆதார் இணைப்பை கட்டாயமாக்கியதையும் அதற்கு நேர கட்டுப்பாடு விதித்ததையும் எதிர்த்து ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் தரப்புல உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த வழக்குகள் நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் கே. ராஜசேகர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு இருக்கிறது. இன்றைக்கு இந்த வழக்குல தமிழக அரசு தரப்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் மற்றும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள் தங்கள் வாதங்களை தமிழக அரசு தரப்பில் முன்வைத்தார்கள். அந்த வாதங்களின் போது காசு கொடுத்து ரம்மி விளையாடினால்தான் சூதாட்டம் என்று எனவும், ஆன்லைன் ரம்மியை ஒழுங்குபடுத்துவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை எனவும் என்ற ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் தரப்பில் முன்வைக்கக்கூடிய வாதங்கள் தவறு. இந்த விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கு அரசுக்கு பொறுப்பு, அரசனுடைய கடமையும் கூட என்று அரசு தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்கள்ல சரியான வயதை கண்டறிய முடியாது என்பதனால ஆதார் விவரங்கள் கேட்கப்படுகின்றன என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மக்களை பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமை என்ற அடிப்படையில் இந்த ஒழுங்குமுறைகள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆன்லைன் ரம்மியை ஒழுங்குபடுத்த முடியாது என்ற அந்த ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்களுடைய வாதங்களை ஏற்கனவே உயர்நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. தொடர்ந்து ஆன்லைன் ரம்மி விளையாடுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. விளையாடுபவர்களுடைய விவரங்களை கேட்பதால் அவர்களுடைய அந்தரங்க உரிமை பாதிக்கப்படுவதாக கூறப்படுவதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த எந்த பாதிப்பும் அவர்களுக்கு இல்லை என்றும் தமிழக அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. ஆதார் எண் மட்டும்தான் கேட்கப்படுகிறது தவிர அதில் இருக்கக்கூடிய அந்த கைரேகை உள்ளிட்ட வேறு எந்த தனிப்பட்ட தகவல்களும் கேட்கப்படவில்லை என்றும், 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த ரம்மி விளையாட்டை விளையாடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த விவரங்கள் கேட்கப்படுவதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. ஆன்லைன் ரம்மியால் பாதிக்கப்படுவது என்பது ஒரு தனிநபர் மட்டுமல்ல, ஒரு ஒட்டுமொத்த சமூகமும் ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்படுகிறது. இந்த ரம்மி விளையாடுவதை தொழிலாக கொண்டவர்களை பற்றி இந்த அரசு கவலைப்படவில்லை. அதே போல இந்த கேண்டி கிரஷ் போன்ற விளையாட்டுகளுடன் ஆன்லைன் ரம்மி விளையாட்டை ஒப்பிடுவது என்பது தவறு என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
இந்த அரசு தரப்பினுடைய வாதம் என்பது இன்றைக்கு நிறைவடைந்ததை அடுத்து ஆன்லைன் நிறுவனங்களுடைய அந்த பதில் வாதத்திற்காக இந்த வழக்கினுடைய விசாரணை ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
அடகு நகையை மீட்டு இன்றைய மார்க்கெட் விலையில் விற்க V GOLD. தொடர்புக்கு 95146 14714.